ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரீசெண்ட் டைமில் வந்து நிறைய கமெண்ட்டில் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, kambi mathappu வந்து வீட்டில் எப்படி பண்ணுறது ப்ரோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து உருவாக்கிடலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு பொட்டாசியம் நைட்ரேட் வந்து தேவைப்படும். கேஎன்ஓ த்ரீன்னு வந்து போட்டுருக்கோம். இது வந்து உரக்கடைகளில் வந்து கிடைக்கும். இது வந்து ஒன்று வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஆன்லைனில் கூட வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கோங்க. இது நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு வந்து வாங்கினது. இது வந்து காலியாக போகுது. அதுக்கடுத்து நம்மளுக்கு சுகர் வந்து தேவைப்படும். சுகரை வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணக்கூடாது. இதை வந்து நல்லா பொடி செஞ்சு வந்து எடுத்துக்கணும். ஒயிட் சுகர் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது தான் அது. நல்லா மாவு மாதிரி வந்து நான் மிக்சியில் போட்டு பொடி செஞ்சு வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து சார்கோல் தேவைப்படும். அதாவது நம்ம விறகு வந்து எரிக்கும் போல வந்து அந்த கறிக்கட்டை வந்து வரும் பார்த்தீங்களா, அதை வந்து எடுக்கணும். அந்த இது இருந்தால் நல்லா கட்டியாக இருக்கணும். அப்போனா தான் வந்து இது கரெக்டாக வரும். ரொம்ப சாம்பலை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. நல்லா அந்த மாதிரி கறிக்கட்டையை எடுத்து அதையும் நான் மிக்சியில் போட்டு நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தூள் பண்ணி இந்தா இவ்வளோ தூரத்துக்கு எடுத்துக்கிட்டேன். எதுக்காக எல்லாத்தையும் தூள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதை மிக்ஸ் பண்ணும் போல வந்து அந்த ரியாக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக வந்து நடக்கும். ஸோ அதனால தான் பொட்டாசியம் நைட்ரேட் வந்து எனக்கு வந்து இது தூள் பண்ணியே இருக்குது. சில இதில் கிறிஸ்டல் மாதிரி கொஞ்சம் கல் கணக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் தூள் செஞ்சு தான் எடுக்கணும். அப்படி செய்ய முடியலன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. சரி, ஓகே, நம்ம மூணு இதை வந்து எடுத்துக்கிட்டோமா. இதில் சுகர் தான் எரிபொருளாக வந்து இதாகும், ஃபியூயலை வந்து யூஸ் ஆகும். அதுக்கடுத்து பொட்டாசியம் நைட்ரேட் வந்து எரியறதுக்கு துணை தான் புரியும். அதாவது இது எரியும் போல ஆக்சிஜனை வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு தரும். ஸோ அதனால் வந்து இது வந்து சுகர் வந்து எரியறதுக்கு ஈஸியாக வந்து துணை புரியும். ஸோ இந்த ரெண்டு இதை வச்சு தான் வந்து நம்ம இது வந்து ஃபியூயல் வந்து ரெடி பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப ஆறு பர்சன்டேஜ் வந்து போடுறோம் அப்படின்னா இது பாதி பர்சன்டேஜ் வந்து சுகர் சேர்க்கணும். அது போக ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து சார்கோல் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா அந்த ஸ்பார்க் வந்து சின்ன சின்னதாக சட்ட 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 பொரியும். நல்லா பொரியறதுக்கு சவுண்டு கேட்டு பொரியும். அதுக்காக தான் சார்கோல் வந்து யூஸ் பண்ணுறோம். சப்போஸ் வந்து சார்கோல் வந்து இது இல்லை, நம்ம கலர்ஃபுல்லாக வந்து வரணும், ஏதாவது தெரிக்கிற மாதிரி வரணும்னா அயன் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தூள் செஞ்சு இருக்கும் பவுட்ரு, அதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா ஸ்பார்க் மாதிரி தெரிக்கும், அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது போக நம்மளுக்கு அந்த மெக்னீசியம் இந்த மாதிரி கலர்ஸ் வந்து வரதுக்கு வந்து சிலதை சேர்ப்பாங்க. ஸோ அதான் kambi mathappu கலர்ஃபுல்லாக வந்து வரும். சரி, ஓகே, நம்ம சிம்பிளான மெத்தடில் அந்த மூணை மட்டும் வச்சு வந்து உருவாக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பர்சன்டேஜில் வந்து ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நான் பொட்டாசியம் நைட்ரேட்டை வந்து ஒரு பகுதியாக வந்து எடுத்துக்கிறேன். ஸோ தராசில் வந்து அளவு வச்சு எடுக்கணும், அப்போனா தான் நம்மளுக்கு கரெக்டாக வந்து வரும். ஸோ அதுக்காக வந்து நான் வந்து தராசை இதை வச்சே வந்து எடுத்துக்கிறேன். நம்ம ஆறு கிராம் சேர்ப்போம், மூணு கிராம் வந்து சுகர் சேர்ப்போம். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு நான் இதை ஒன்று தான் வச்சுக்கிறேன், வச்சு ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது ஜீரோக்கு வந்துக்கிறோம். இது வந்து எவ்வளோ கிராம்னா பதினாறு கிராம் இந்த டப்பா இருக்குது. சரி, ஓகே, இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு ஆறு ஆறு பர்சன்டேஜ் வந்து சேர்க்கணும். இது மைனஸில் போகுது. ஓகே, இப்போ வந்து ஜீரோ வந்துருச்சு. சரி, ஓகே, ஆறு கிராம் வந்து நான் பொட்டாசியம் நைட்ரேட் வந்து சேர்த்துக்கிறேன். சரி, எத்தனை ஏழு கிராம் வந்துருச்சா? சரி, ஓகே, பதினாலு பன்னெண்டு கிராம் சேர்த்துருக்கேன். ஒரு ரே ரேஷியோ நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேருங்க, அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். பன்னெண்டு கிராம் சேர்த்துக்கிறேன். இப்போ பன்னெண்டு கிராம் வந்து பொட்டாசியம் நைட்ரேட் சேர்த்தாச்சு. இப்போ ஆறு கிராம் சுகர் சேர்க்கணும். ஆறு கிராம் சுகர் வந்து எடுத்துக்கிறேன். வேறு ஸ்பூனை கூட நீங்கள் யூஸ் பண்ணால் எடுத்துக்கலாம். அப்படின்னா ஆறு கிராம் சேர்க்கணும்னா பதினெட்டு கிராம் வரணும். பதினெட்டு வர மாதிரி வந்து சேர்த்துக்கிறேன். ஆ சரி, ஓகே, பதினெட்டு கிராம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து ரெண்டு கிராம் வந்து நம்மளுக்கு இது வந்து சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கிராம் வரைக்கும் சேர்க்கணும்னு சொன்னோம்ல, இப்போ வந்து கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பங்காக சேர்க்குறோம், கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்காக. ஸோ இதை வந்து இருபது கிராம் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. சரி, ஓகே. சரி, இருபத்தோரு கிராம் ஆயிடுச்சு, இன்னும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு அந்த இது வந்து வரும். இதை நான் இதை வச்சே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதை வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மருந்து ரெடி. இதுதான் மருந்து. இதை சின்ன பிள்ளைங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் சேஃப்டியாக தான் நம்ம வந்து ட்ரை பண்ணணும். சரி, ஓகே, இதை வந்து நான் நல்லா வந்து குலுக்கிக்கிறேன். நல்லா வந்து குலுக்கிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா கருப்பு கலராக எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள். இதை நம்ம பொருத்தி வச்சோம்னா சட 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 நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். இதை வச்சே நம்ம வந்து kambi mathappu ஒரு மூணு நாலு கிட்ட நம்ம செஞ்சிடலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், kambi mathappu செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஒரு பேப்பரில் வந்து போட்டு அது வந்து இதை பொருத்தி வச்சு பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ண அந்த மருந்தை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். கொஞ்சம் மூளை வச்சு இதை வந்து நான் வரிசையாக அந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். இது வந்து கிராஸ் பண்ணி வருதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பொருத்தி வைக்க போகிறோம். மேலே வரைக்கும் வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க தான். ஸோ இதை வந்து இது வரைக்கும் வச்சுட்டு இது வரைக்கும் கூட வச்சுக்கலாம் அப்படியேவும். சரி, ஓகே, இங்கே வந்து பொருத்தி வைக்கலாம், எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கொஞ்சம் பரத்தியே வந்து இருக்கட்டும். ஒரு பேப்பரில் வச்சே வைக்கலாம். டேரெக்டாக வச்சோம்னா கைக்கு கூட ஏதாவது ஆயிடுச்சுன்னா. கொஞ்சம் சின்ன பேப்பர் எடுத்துக்கிறேன், இதில் வந்து பொருத்திக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பொருத்தி வச்சுக்கிறேன். ம் <laughs> வேறு லெவலில் வந்து ஒர்க் ஆகுது. பார்த்தீங்களா, சவுண்டு கேட்டுச்சு பார்த்தீங்களா? இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இது அதாவது அந்த சார்கோல் வச்சனால அது வந்து தெரிக்குது, கொஞ்சம் சவுண்டு கேட்டு வருது. இதை வந்து நம்ம kambi mathappu பண்ணுறோம் அப்படின்னா நல்லா வந்து வரும். ஸோ இதுதாங்க கம்பி மத்தாப்புக்கு உள்ளது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், டேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் இழுத்து வந்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வச்சு டேப் அந்த அந்த மாதிரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. இதில் தான் நம்ம வந்து அந்த மருந்தை வந்து வைக்க போகிறோம். மருந்தை வச்சு சுருட்ட போகிறோம். ஸோ ஒட்டிச்சு அப்படின்னா அப்படி ஒட்டிடும். பார்த்து வந்து வரிசையாக வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த அளவு இருக்கிற மாதிரி. ஸோ இந்த அளவு, ஐயோ ஒட்டிக்கிருச்சு. ஸோ இந்த அளவு இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம். இதை வந்து அப்படியே வந்து மூடிட போகிறோங்க. அவ்வளோதான். மூடிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இது ஒரு kambi mathappu பார்த்தீங்களா? ஸோ நம்மளுக்கு ஒரு kambi mathappu ரெடி ஆயிடுச்சு. சரி, ஓகே, மெழுகுவர்த்தி வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை பிடிச்சி வந்து பொருத்தி வச்சுக்கிறேன்.
பாருங்க, வேறு லெவலில் வந்துச்சு பார்த்தீங்களா? இது வந்து நைட்டு வந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அப்படியே சட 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 சடன்னு வர்றது வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சுல. சரி ஓகே, இதை வந்து அன்பு தான் இன்னொரு மெத்தட் சொன்னால், அதாவது ஸ்ட்ராவில் வந்து உள்ளக்க வச்சு கொஞ்சம் பொருத்தி வச்சா கரெக்டாக இருக்கும்ல, அது எதுக்கு டேப்பை சுற்றி அப்படின்னு சொல்லி சொன்னால். சரி ஓகே, ஸ்ட்ரா மெத்தட் வந்து ரெண்டாவது மெத்தடாக வந்து வச்சுக்கலாம். மூணாவது மெத்தட் வந்து இந்த இதில் சேனலில் வந்து வச்சு வைக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு மெத்தடே சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா? சட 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 சடன்னு பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே, அடுத்து ஸ்ட்ராவில் வந்து உள்ளக்க வச்சுட்டு ட்ரை பண்ணலாம், அது எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மெழுகுவர்த்தியில் இதை வந்து பொருத்தி வச்சுக்கிறேன். ஹேய், இது பென்சில் மாதிரி வருது பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அழகாக வந்து வருதுங்க, சூப்பராக இருக்குது. சட சட சடன்னு அடிச்சுட்டு அந்த ஸ்பார்க்கை பாருங்கள் எப்படி பறக்குதுன்னு பாருங்கள். சரி ஓகே, இது வந்து அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியலாக உருகுது. ஸோ ஆனால் நடுவில் உள்ளது வந்து அந்த மாதிரி புசு புசு புசுன்னு வருது. இதை நம்ம பேப்பர், அதாவது அதை பேப்பரில் அந்த மாதிரி சுற்றி வந்து பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பென்சில் மாதிரி வந்துருங்க. பென்சில் வந்து அடிக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. இந்த மெத்தடும் நல்லா தான் இருக்குது. இதை நம்ம வந்து செஞ்சிங்க அப்படின்னா நம்ம தாளில் வந்து சுற்றி வந்து செஞ்சுக்கோங்க. சரி ஓகே, இந்த மெத்தடும் நல்லா இருக்கா? அதுக்கடுத்து நம்ம சணல் மெத்தடுக்கு வரலாம். சணல் மெத்தடில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, இதை வந்து வெட்டிட போகிறோங்க. இந்த அளவுக்கு தேவையில்லாததை வந்து வெட்டிடலாம். இவ்வளோ தூரத்துக்கு இருக்கா? ஸோ இந்த அளவுக்கு வந்து இருக்கிற அளவுக்கு நான் இதை வந்து வெட்டிக்கிறேன். சரி ஓகே, இந்த அளவு வந்து வெட்டியாச்சு. இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஃபெவிகால் அப்ளை பண்ண போகிறோம். ஃபெவிகால் அப்ளை பண்ணி அப்படியே ஜஸ்ட் வந்து இதுக்கு மேலே வந்து தூவி விட்டுற போகிறோம். ஸோ அப்போ மூலம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கம்பியை வச்சு நல்லா வந்து ஃபெவிகாலை வந்து அப்ளை பண்ணி விட்டாச்சு இந்த நூலில். இதுக்கு மேலே வந்து மருந்து வந்து ஜஸ்ட் வந்து தட்டி விட்டிங்கன்னா போதுங்க. இப்படி தட்டி விட்டிங்க அப்படின்னா அங்கங்கே வந்து ஒட்டிக்கிறோம். ஸோ அவ்வளோதான். ஸோ அதை நல்லா, ஆனால் கொஞ்சம் இது கொஞ்சம் காயணும், ஏன்னா அந்த ஃபெவிகாலோட இது இருக்கும். ஸோ அது காஞ்சிடணும். நீங்கள் ஏதாவது கம் கூட வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எது வந்து உங்களுக்கு ஈஸியாக காயுதோ அதை வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சுற்றி வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து பொருத்தி வச்சோம் அப்படின்னா வந்து வரும். அது போக வந்து இதை வெயிலில் காய வைக்கணும். ஸோ வெயில் அடிக்கிறப்ப நான் இதை காய வச்சுறேன். காய வச்சதுக்கடுத்து இதை வந்து பொருத்தி வைக்கலாம். இது வந்து ஒரு காயறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம்னாலும் எடுக்கும். எடுத்தால் தான் நல்லா வந்து காயும். காஞ்சதுக்கு அடுத்து பொருத்தி வச்சோம் அப்படின்னா சட சட சடன்னு வர ஆரம்பிக்கும். சரி ஓகே, இதை வந்து வெயில் அடிச்சோன்னே காய வச்சதுக்கு அடுத்து இதை பொருத்தி பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வெளிச்சம் கொஞ்சம் டிம்மான பகுதியில் வந்து இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இந்த நம்ம பண்ண kambi mathappu இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் அந்த கம்பியை வந்து பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு ட்ரை பண்ணலாம். அது இன்னும் ஈரம் லைட்டாக காயலைன்னு நினைக்கிறேன். ஆ சூப்பருங்க, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் பொரியுது பாருங்க. சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இன்னும் இந்த இங்கேனா பொரியாமல் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த பாருங்க, இது இன்னும் ஈரம் வந்து காயலை. அது படுறப்ப பாருங்க எப்படி பொரியுதுன்னு. ஸோ இந்த மாதிரி தான் பொரியுது. சரி, ஓகே. இருந்தாலும் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இது வந்து எவ்வளோ அழகாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அடுத்து இன்னொன்று ட்ரை பண்ணலாம். அதுக்கடுத்து நம்ம அந்த ஸ்ட்ராவில் உள்ளதை ட்ரை பண்ணலாம். அது எப்படி வந்து வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுக்காக வச்சுக்கிறேன். பாருங்கள், சூப்பர். இது அவ்வளோ அழகாக வருதுங்க. அந்த ஸ்பார்க் எப்படி அழகாக தெரிக்குதுன்னு பாருங்கள். தெரிச்சிட்டே வர்றதை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அழகாக வந்து இதாகிட்டே வருது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க அது. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், kambi mathappu எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து நார்மல் kambi mathappu. இது வந்து இந்த மாதிரி டைப்லேயும் நம்ம வந்து kambi mathappu அடிச்சிருப்போம் பார்த்தீங்களா. அது வந்து பொரியும். கீழே வந்து பார்த்திங்கன்னா வர வர வந்து அந்த அந்த கரித்துகள்லாம் எரிஞ்சு எரிஞ்சு வர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெத்தட்லேயே அழகாக வந்து வரும். ஸ்பார்க்லிங் வர மாதிரி வருது அப்படின்னா நம்மளுக்கு அது கொஞ்சம் நிறைய மெத்தட் இருக்காது. இரும்பு இந்த மாதிரி இதுனா சேர்க்கணும், அப்படின்னா தான் ஸ்பார்க் வந்து நல்லா தெரிக்கிற மாதிரி வந்து வரும். இதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு சிம்பிளான மெத்தடில் ஒரு kambi mathappu நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் வந்து அந்த கயரில் நம்ம செஞ்சதுலேருந்து அந்த ஃபெவிகாலில் வந்து சக்கரை வந்து லைட்டாக கரைஞ்சிருச்சா என்னன்னு தெரில. அது வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எவ்வளோ தான் காய வச்சாலும் அது ரொம்ப காய மாட்டேங்குது. ரொம்ப நேரம் ஆகும் போல்க. இருந்தாலும் நான் மேலே வந்து நல்லா இது பண்ணிவிட்டு நான் பொருத்தி வச்சேன், நல்லா தான் வந்துச்சு. பார்த்துருப்பீங்க, நல்லா தான் ஸ்பார்க் வந்து வந்திருக்கும். அதுக்கடுத்து இந்த ஸ்ட்ராவில் வச்சது வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நல்லா சூப்பராக தெரிக்கவும் செஞ்சிச்சு, நல்லாவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து அந்த இது டேப் வச்சு செய்கிறதும் வந்து பண்ணலாம், அதுவும் நல்லா தான் வரும். எல்லா மெத்தட்லையும் சூப்பராக வந்து ஒர்க் ஆச்சு. உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.